ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதரிகள், அதாவது என்கிட்ட தையல் படிச்சுட்டு போனவங்களாக இருக்கட்டும், இல்லை வேற இடத்துல தையல் படிச்சுட்டு போனவங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சுயமாக தச்சு பழகினவங்களாக கூட இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம தையல் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கோ, அது ஒரு கடை வைக்கணும்னு சொல்லும்போது பயம் வந்துடுது. அந்த பயம் எங்கேருந்து வருதுன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு கடை வைக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை சிந்திச்சுக்கோங்க. நம்ம வைக்கலாமா, நம்மளால சமாளிக்க முடியுமா, இதை ஃபேஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பல கோணங்களில் சிந்திங்க, தப்பே கிடையாது. ஆனால் வச்சதுக்கு அப்புறம் இது எனக்கு சரி வருமா, ஐயோ கஸ்டமரை பார்த்து பயமா இருக்கு, அவங்க சரியா தைக்கலன்னா திட்டுவாங்களோ, இந்த மாதிரி பயம் வந்து முட்டாள்தனமான ஒரு வேலை. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். இதை நினைச்சு ஒரு சகோதரி வந்து ரொம்ப பயந்து போய் பேசுறாங்க, ஆனால் கஸ்டமர் வந்து என்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கஸ்டமரை என்றைக்குமே திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு ப்ளவுஸுன்னு சொல்லும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக போடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அதில் ஒரு சில குறைகள் வர்றது வந்து எல்லாருக்குமே ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதை நம்ம திருத்தி கொடுக்கறது ஒன்றும் தப்பே கிடையாது இல்லையா? அதை நினச்சி நம்ம பயந்துட்டு நீங்கள் கடை வைக்காம இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் எப்படி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போக முடியும்? அந்த கடை வைக்கணும்னு சொல்லிட்டாலே அந்த ஆரம்பிக்கிற வரைக்கும் ஒரு தைரியம் இருக்கு, ஆரம்பிச்சாச்சுன்னா பயம் வந்துடுது. இந்த மாதிரி பயம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு சொந்தமாக கடை வச்சு சம்பாரிச்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆசை இருக்கு. ஆசை இருக்கிறத விட ஒரு வைராக்கியம், ஒரு வெறித்தனம் கூட இருக்கலாம். ஏன்னா அது அவங்கவுங்களோட சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். அது நான் எப்படி சொல்லனா, அவங்க லைஃப்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், தனிமைப்படுத்திருப்பாங்க, கணவனை விட்டுட்டு போயிருப்பாங்க, இல்லை குடிகார ஒரு கணவராக இருந்திருக்கலாம். அந்த குடியால எப்பா எக்கச்சக்கமான பேரோட வாழ்க்கை நாசமா போயிருச்சு. அந்த குடியால எவ்வளோ ஒரு பேரோட வாழ்க்கை நாசமா போயிருக்கு இல்லையா? ஆனா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த தையல் தொழில் எந்த அளவுக்கு கை கொடுக்குதுங்கிறத நான் நேரடியாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சின்ன சின்ன கிராமத்துலலாம் நான் போய் தையல் பயிற்சி எடுக்கும்போது அவங்க லைஃப்ல அதாவது இந்த தையல் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னுக்கு வர்றதுக்கு கூட அவங்களால முடியல. நீங்கள் ஒரு கடை வச்சதுக்கப்புறம் பயப்படுறீங்க, இந்த கடை எப்படி ரன் பண்ணுறது, நான் எப்படி சமாளிக்கிறது பயப்படுறீங்க. அவங்க அந்த தையல் படிக்கணுங்கிற ஒரு வெறி இருக்குது, நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு வெறி இருக்குது. அவங்களுக்கு படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கிற அளவுக்கு நேரடியாக வந்து படிக்க கூட அவங்களுக்கு வசதிகள் இல்லை. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் ஃபீஸ் வாங்குறது கிடையாது. ஒரு ரூபா ஃபீஸ் வாங்கி நான் நேரடியாக போய் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். அப்படிப்பட்டவங்கெல்லாம் தைரியமாக முன்னுக்கு வராங்க. ஆனால் நீங்கள் சொந்தமாக ஒரு கடை வச்சுட்டு அதை நடத்துறதுக்கு பயப்படுறீங்க. என்றைக்குமே இந்த பயம் வந்து நம்மளை கொன்னுடும். இது நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம்தான். எந்த ஒரு விஷயமே பயந்தோம்னா அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது.
பயம் வந்து ஒரு அது அது ஒரு வகையான வியாதி. இப்போ கூட இடையில ஒரு சின்ன கதை சொல்லியிருப்பேன். அது வந்து ஒரு விஷம், மனிதரால் தயாரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை நம்ம உடம்பு நம்மளுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை நம்மளே ஏற்படுத்திக்க கூடாது. நம்மளோட உயிர் போயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது பண பல விஷயங்களை நம்ம உடல் அளவை கோளாறு பண்ணிடும். ப்ரெஷர் வந்துருச்சுன்னா ஒருத்தவங்கள உடலை உடல் சோர்வு பல விதமாக தாக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கை கால் விழுந்து, அதாவது மூளை நரம்பு கட்டாயி எவ்வளோ நடக்குது நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு போகிறதுக்கு காரணம் அந்த பயம். அந்த பயம் தான் நம்ம ஆளுகளை கொன்னுக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி பயப்படாதீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எதுக்கு பயப்பட போறீங்க? வாழ் எப்படி வாழ்க்கை ஒரு தரம் தான், வாழ்றது ஒரு தரம் தான் வாழ போகிறோம். சாவுங்கிறது கண்டிப்பான முறையில் இருக்கத்தான் போகுது. நாம முடிவு முடிவெடுக்கிறதுக்கு யாரு? நம்ம முடிவெடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு தீர்வு இருக்கும். இந்த இடத்துல போய் நம்மளுக்கு அதுக்கு ஒரு தீர்வு இருக்குன்னு இருக்கு. அப்போ அது வரைக்கும் ஏன் கஷ்டப்படக்கூடாது? நம்ம சந்தோஷமாவே தான் இருக்கணும். நான் எப்போ பார்த்தாலும் இனிப்பாக தான் சாப்பிடுவேன், பாவக்காய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அப்போ உடல் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? கஷ்டம் நஷ்டம், மேடு பள்ளம், லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் சமாளிக்க பழகிக்கணும். இப்போ இப்போ என்கிட்ட பேசின சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா நான் நேரடியாக பார்க்கக்கூடிய சகோதரிகள் வந்து அவங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒரு சில விஷயங்களை என்கிட்ட சொல்கிறாங்க, மற்ற விஷயங்கள் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆதங்கத்தோடு அவங்களோட பிரச்சனைகளை வெளிக்காட்டும் போது முழு பிரச்சனைகளும் அவங்கள அறியாமலே நம்மளுக்கு தெரியுது, நம்ம பார்க்கும்போது புரிஞ்சிக்க முடியுது. அந்த மாதிரி உள்ளவங்களாம் வாழ்றதுக்கு எவ்வளோ போராடுறாங்க தெரியுமா? நான் வாழ்ந்து காட்டுவேன், என்னால் சாதிக்க முடியும், என்னோட பிள்ளைகளை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராட்டங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போராட்டங்கள் தான். ஆனால் ஒரு சொந்தமாக கடையை வச்சுக்கிட்டு நீங்கள் பயப்படுற விஷயங்கள் இருக்கிற, அதான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு தங்க முட்டை போடுற வாத்தை கையில் வச்சுக்கிட்டு வே பெராக்கு பார்க்குறீங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டே அது பின்னாடி உள்ள ஒரு ஒரு ரெக்கையாக பிடிங்கிட்டே வேடிக்கை பார்க்குறது. அப்புறம் எப்படி முட்டை போடும்? உட்காந்து கடுமையாக வேலை பார்த்தா தான் அதில் சம்பாதிக்க முடியும். அதுதான் நான் சொல்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையும் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்கு பயப்படணும்னு அவசியமே கிடையாது. கஸ்டமர் என்ன செய்ய போகிறாங்க? ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. எந்த ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்தாலும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு துணி கொடுக்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. குறைகள் வர்றதுக்கு முழு காரணம் அதில் துணி பற்றாக்குறை இருக்கும். நம்ம தைக்கிறது ஏதோ மிஸ்டேக் பண்ணிடுவோம், இல்லை த வெட்டும் போது மிஸ்டேக் பண்ணிடுவோம், அதுவும் நம்ம மேலே காரணம் இருக்குது. அதெல்லாம் தவிர்த்தது போக நிறைய பேர் அந்த துணி கம்மியாக கொண்டு வந்து கொடுக்குறதெல்லாம் வாங்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சி கொடுத்துட்டு அப்புறம் அவங்க போடும்போது ஏதாவது கோளாறு வரும்போது அந்த பழியை நம்ம எடுத்துக்கிட்டு நான் காசு இப்போ தரேன் அப்புறம் தரேன், நான் ஓடியா போக போகிறேன் ஒளிஞ்ச போகிறேன் அப்படின்னு ஆயிரம், அதாவது அந்த மாதிரி பேச்சுவார்த்தையே தேவையில்லை. துணி தாராளமாக கொண்டாந்து கொடு, உன் சொன்ன தேதிக்கு நீ வாங்கிக்கோ, உனக்கு தேவையான அளவுக்கு நான் நல்லா பண்ணி கொடுக்குறேன், சப்போஸ் அதில் பிரச்சனையா நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை கொண்டு வந்துக்கணும். அப்போ அந்த கஸ்டமருக்கு வந்து பெருசாக பெரிய அளவில் இன்னும் கோவம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தவறு நடந்தால் கூட அதை சரி பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க. அதை விட்டுட்டு ஐயோ பயமாக இருக்கே, இந்த சட்டையை எப்படி கொடுக்க, அவங்க கையில் கொடுத்துட்டு போட்டு பார்த்து நம்மளை ஏதாவது திட்டுவாங்களா அப்படின்னு நினச்சோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஏன்னா ஒன்றும் இல்லை, நான் என்னை பற்றி நான் என்னை பற்றி நான் பெரிய அளவாக சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். என் மனசுக்கு நான் வாழ்ந்த வாழ்க்கை, அதாவது என்னோட லைஃப்பில் நான் எவ்வளோ அடிமட்ட கஷ்டத்துலேருந்து வந்தேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சாப்பாட்டுக்கு கூட நாங்கள் ரொம்ப ரொம்ப வறுமையில் இருந்தோம். இதை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து பொதுவாக சாதாரணமாக சொல்லுவாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டோம், அப்படி கஷ்டப்பட்டோம், இப்படி கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் எங்களோட லைஃப்பில் கஷ்டப்பட்ட விஷயங்களை எனக்கு சொல்ல கூட வார்த்தை இல்லை. அந்த மாதிரி கஷ்டங்களில் வறுமையில் இருந்து சாப்பிட்டும் சாப்பிடாமலும் அதை எப்படிலாம் சொல்லன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி வாழ்க்கையில் வாழ்ந்து கடந்து வந்த நாங்கள் இப்போது நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்கள பார்த்தோன்னே அவங்களுக்கு பண உதவி கொடுத்து பண்ண முடியல. ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு பொருளாதார சூழ்நிலை இல்லை. அப்போ ஒரு தையல் தொழிலை சொல்லி கொடுக்கும்போது அவங்க வாழ்வாதாரம் கண்டிப்பான முறையில் முன்னேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான அடிப்படையில் தான் நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னையவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால அதாவது ஒரு சில தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் வரும். இப்போ நம்ம தையல் தைச்சு கொடுக்கும்போது ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அதை சரி பண்ணி கொடுத்துட்றோம். அது வந்து நம்ம நேருக்கு நேராக அந்த கஸ்டமரை வந்து மனசை திருப்திப்படுத்துகிறோம், அது ஒரு விஷயம். ஆனால் யாருன்னே தெரியாது, அவங்க முகம் தெரியாது, அவன் அட்ரஸ் தெரியாது, ஆம்பளை பொம்பளை எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு தப்பான ஒரு விமர்சனத்தை ஒரு கமெண்ட் போட்டுட்டு போயிடுறான். அதை படிக்கும்போது நம்மளுக்கே சில நேரம் மனசு என்னடா நம்ம எதுக்கு நம்மளை இப்படி சொல்லணும், ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை எனக்கே ஒரு சில நேரம் வரும். அப்புறம் யோசிப்பேன், அந்த ஒரு நூறு கமெண்ட் வந்துன்னா அதில் ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர் தேவையில்லாத நம்மளால் வா வாயில இப்போ சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தப்பான விமர்சனங்களை எழுதிட்டு போயிடுறாங்க. அது வந்து நம்மளால சொல்லக்கூட முடியல. ஏன்னா அதை பெருசுப்படுத்துறது கிடையாது. ஆனால் நம்மளுக்கு இந்த தொண்ணூத்தெட்டு பேர் நம்மளுக்காக அண்ணா நீங்கள் போட்ட வீடியோ பார்க்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதை பார்த்து நான் படித்து நான் சொந்தமாக கடை வச்சுட்டு உங்களுடைய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஒரு சில சந்தேகங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படின்னு சொல்கிற கமெண்ட்ஸ்க்கு நடுவில் யாரோ ஒரு ரெண்டு பேர் தேவையில்லாமல் போடும்போது அதுக்கு ஏன் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தள்ளி விட்டுறேன். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம், அதாவது அவங்களுக்கு பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அவன் சொல்கிறான், அதாவது நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு சில வீடியோஸ் போகும்போது சில ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது டூயிட் போட்டிருப்போம். அதாவது நான் ராணியும் நானும் ஏதாவது டூயிட் போட்டிருப்போம், ஏதாவது பாட்டு பாட்டு ஏதாவது போட்டிருப்பேன். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்ம தையல் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்க ஒரு ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக போயிட்டு இருக்கோம். ஒரு சில நேரத்தில் ஒரு மைண்டு ரிலாக்ஸான ஒரு இன்னொரு விஷயங்கள் தேவைப்படும் இல்லையா? இது எல்லாருக்குமே தேவைப்படும். தேவைப்படலைன்னு யாரும் சொல்ல முடியாது, சொன்னால் பைத்தியக்காரன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மன ஆறுதலுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயங்கள் வந்து எனக்கு இந்த மாதிரி பழைய பாட்டு பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் மட்டும் பண்ணி ப்ரைவேட்டில் வச்சுக்கலாம், அது நான் மட்டும் ரசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னோட சகோதரிகளும் எப்போ பார்த்தாலும் தையல் இதிலே பார்க்கும்போது நான் நம்ம அண்ணனையும் அண்ணையும் இந்த மாதிரி ஒரு சாங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்து அவங்க ஒரு சிரிப்பு, அதாவது கேலி பண்ணி சிரிச்சாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு தன்னறியாம ஒரு புன்னகை, அதாவது பாரு அண்ணன் இப்படியும் பண்றாங்களா, நம்ம அண்ணியும் அண்ணனும் சேர்ந்து டுவேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, அதாவது ஏதோ ஒரு வகையில மைண்டுக்குள்ள எந்த மாதிரி யோசிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அது ஒரு சந்தோஷத்தையும் ஒரு சிரிப்பையும் கொடுக்கும். சில நேரம் நான் கோமாளித்தனமாகவும் பண்ணுவேன். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில நம்ம யாருக்காவது பயன்படணும் இல்லையா? எதுக்கும் பயன்படாமல் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு வகையில யாருக்காவது நம்ம பயன்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மற்றவங்களுக்கு ஒரு கேலி பொருளாக இருந்தோம்னா அவங்க பார்த்து சிரிச்சாங்கன்னா அது சந்தோஷம் தான். அவங்க மனசுல உள்ள ஏதோ ஒரு பாரம் அந்த ஒரு நிமிஷத்துக்கு வெளியேற்றுறதுக்கு நம்ம காரணமாக இருப்போம் இல்லையா? அது ஒரு சந்தோஷம் தான். அதை விட்டுட்டு அவன் என்ன அப்படி பேசிட்டான் இப்படி சொல்லிட்டான், அந்த கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதை சொல்லணும்னு ரொம்ப என்ன பல்ல காட்டிகிட்டே இருக்க, பல் இப்படி இருக்கு, நீ இப்படி இருக்க அப்படி ரொம்ப கமெண்ட் இருக்கு. உனக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையா, ஏக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறேன். எனக்கு வேலை வெட்டி இருக்கு இல்லை இருக்கு ரைட்டு. உனக்கு வேலை இல்லாதனால தானே உட்காந்து மெனக்கெட்டு ஒரு கமெண்ட் போடுறேன்னா உனக்கு வேலை இருந்தால் நீ வேலையை பார்க்கலாம்ல இல்லையா? அதெல்லாம் நம்ம ரிப்ளை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி விமர்சனங்களும் இந்த மாதிரி நபர்களும் சுற்றி சுற்றி இருக்கத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு அதுதான் வேலை, அவங்களுக்கு அதுதான் வேலை, நம்மளுக்கு அது வேலை கிடையாது. நம்மளோட வேலைகள் நிறைய இருக்கும். ஏதோ ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு முப்பது செகண்ட் ஒரு சந்தோஷத்துக்காண்டி ஏதோ ஒரு பதிவு போடுறோம், அதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்பிக்கை இருக்கோ இல்லையோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அது ஒரு ரிலாக்ஸுக்காக நான் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அது யார் என்ன சொன்னாலும் நான் தடை பண்ண மாட்டேன். அது நான் செய்கிறது செஞ்சுட்டே தான் இருப்பேன். ஏன்னா அதில் ஒன்றும் தவறான ஒரு விஷயங்கள் எதுவும் இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அப்படி தப்பாக எதுவும் இருந்துச்சுன்னா இல்லைன்ற மாதிரி தான் நான் சொல்வேன். அது மாதிரி மற்றவங்களுக்கு பார்த்து பயந்துக்கிட்டு தேவையில்லாத விமர்சனங்களுக்கு காதில் வாங்கிட்டு பிரச்சனைகளை மைண்டில் போட்டு ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு உடல் சோர்வு கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் முன்னுக்கு வரவே முடியாது. அதனால ஒரு சொந்தமாக கடை வச்சுட்டீங்களா, வைக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் டைம் யோசிங்க. ஆயிரம் டைம் இல்லை பத்தாயிரம் டைம் கூட யோசிச்சுட்டே இருங்க. உட்காந்து ஒரு ஆறு மாதம் உட்காந்து யோசிச்சுட்டு அப்புறம் கூட கடை வைங்க. ஆனால் வச்சாச்சுன்னா அதை ரன் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் தான் பண்ணணும். இப்போதைக்கு லாபம் வரலையா, ஒரு மாதம் வரலையா, ரெண்டு மாதம் வரலையா, ஆறு மாதம் கூட வராமல் இருக்கட்டுமே, அதை ரன் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கணுமே தவிர பின்காலை வச்சுட்டிங்கன்னா அந்த இடம் க்ளோஸ் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு அந்த தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ரைட்டா? ஒரு சொந்தமாக கடை வச்சு நம்ம சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு திறமைகள் இல்லை, தைரியம் இல்லை, அதுக்கு தகுதியும் நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் காரணம். நீங்கள் நிறைய பேர் திறமையை கையில் வச்சிருக்கிறீங்க. அதாவது என்கிட்ட படிச்சுட்டு போனவங்களாக இருக்கட்டும், மத் நீங்கள் வெளியில தச்சு பழகுனவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்குது. அதை வெளியில கொண்டு வர்றதுக்கு பயந்துக்கிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை, நான் என்னால் முடியாது, என்னால் சமாளிக்க முடியாது, இப்படி யோசிச்சோன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ரைட்டா? ஏன்னா வாழ்க்கை எவ்வளோ பேர் யார் யாரோ எதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் காதில் வாங்காமல் தனிச்சு போராடக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. நான் பார்த்துக்கிட்டே தான் தினம் தினம் பார்க்குறேன். இப்போ தினம் தினம் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்கிறேன்னா தினம் தினம் ஒருத்தவங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு பத்து பேர் வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா இருபது பேர் வாழ்க்கையில் ரொம்ப சோர்ந்து போய் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் தன்னோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே அவங்க எவ்வளோ பாடுபடுறாங்க தெரியுமா? அதெல்லாம் பார்க்கும்போது அந் அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் எங்களோட வாழ்க்கை எனக்கு ஞாபகம் வந்துடும். ஏன்னா அதை நான் மறந்தால் தானே எங்களுக்கு மறக்கவே முடியாது. ஏன்னா நம்மளோட வாழ்க்கை அந்த மாதிரி இருந்ததுனால நம்மளால் மறக்க முடியல. அதெல்லாம் ஞாபகத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இருக்கணும், இருந்தால் தான் மற்றவங்களோட வலி நம்மளுக்கு தெரியும். அதை நம்ம மறந்துட்டு இன்னைக்கு நல்லா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம்னா நம்ம மற்றவங்களோட கஷ்டப்படக்கூடிய வலி நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்படித்தான் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கஷ்டமும் வலியும் உணராதவங்க யாருக்குமே உதவ மாட்டாங்க. சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், அதாவது அடுத்தடுத்த ஜென்ரேஷனை சேர்த்து வச்சு என்ன ஒரு பிரயோஜனமே கிடையாது. எவ்வளோ காலம் இருக்க போகிற, அதிகபட்சம் உன்னை தக்காளி பழம் மாதிரி அப்படியே பொத்தி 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 ஃப்ரீசருக்குள்ள வச்ச மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நூறு வயசு வரையும் இருக்க முடியுமா? நூறு வயசு இப்போல்லாம் நூறு வயசு ரொம்ப ரேரு. நூறு வயசு வரையும் இருக்க முடியுமா? அப்படி பொத்தி பொத்தி வச்சிருந்து கடைசியில் எங்கே ஒரு ஒரு எங்கன்னா கொண்டு போய் பொத்துன்னு போட்டு மூடிட்டு போகிறாங்க. அவ்வளோதான், க்ளோஸ் ஆயிருச்சு. க்ளோஸ் ஆயிடுச்சு என்ன ஆகும்? எத்தனை நாள் அழுவாங்க? மூணு நாள், ஆறு நாள், பதினாறு நாள், ஒரு மாதம், ஒரு வருஷம் வரைக்கும். அப்புறம் பூமி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், ஒரு நாள் நிற்காது. அதே மாதிரி தப்பான முடிவுகள் எடுக்கிறவங்களுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இருக்கிற ஒரு தவறான முடிவு வந்து இன்னைக்கு எடுத்து நீங்கள் எதா நம்ம வாழக்கூடாது, நம்ம வா என்ன வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தவறான ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த கதை உங்களால் முடிய போகிறது கிடையாது. பூமியும் சுத்தர் நிற்க போகிறது கிடையாது. எல்லாம் சுற்றுற சுற்றிட்டே இருக்கும். நம்ம கூட இருக்கிறவங்களாம் அடுத்தவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. நம்மளோட நெருங்கிய சொந்த பந்தங்களே அவங்களோட வேலைகள் நிறையா இருக்கும், அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பாங்க. காலம் அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நம்ம போயிட்டோம்னா அப்படியே நின்றோம், எல்லாம் ஸ்டக்காகி நின்றோம், எல்லாரும் நம்ம உடன்கட்டை ஏறிடுவாங்க. அதெல்லாம் பொய், பொய் இல்லை, அது மாதிரிலாம் சாத்தியம் கிடையாது. அதனால எந்த ஒரு விஷயமும் நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அதை பின்வாங்காமல் தைரியமாக எடுத்து போய்கிட்டே இருங்க. ரைட்டா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு யூனிஃபார்ம் போ போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த யூனிஃபார்ம் போட முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேட் கமெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் பேசின அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப கொச்சையாக இருந்துச்சு. நான் அப்படியே மைண்ட் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். ஆனால் எனக்கு அது பொருட்படுத்தலை. இருந்தாலும் எதாவது தாக்கத்தை கொடுக்கத்தானே செய்யுது இல்லையா? யாருன்னே தெரியாது, யார் எவருன்னே தெரியாது. நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் தான் செய்கிறோம், ஒரு தவறான விஷயங்களும் செய்யலை. இது எந்த மாதிரி எடுத்துக்கிறது? அவங்களுக்கு பொறாமையில் செய்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு பிடிக்காததுனால செய்கிறாங்களா, எந்த காரணத்தினாலும் செய்கிறாங்க நமக்கு தெரியல. அதெல்லாம் ஒருவேளை ஒருத்தவங்களை சீண்டி விட்டால் பதிலுக்கு நம்மக்கிட்ட சீறி வருவாங்க, அது ஒரு என்டர்டைனிங்காக இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதில் நான் கொஞ்சம் அப்செட்டாகி அப்படியே ஆஃப் ஆயிருந்தேன். அப்புறம் திருப்பி நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வீடியோ போடுறதை நான் நிப்பாட்ட மாட்டேன். ஏன்னா என்னோட சகோதரிகள் நிறைய பேர், ஏதோ பத்து பேர் இருபது பேர் உட்காந்துட்டு தேவையில்லாத கமெண்ட்ஸ் போடுறாங்கிறக்காண்டி எனக்காக லட்சக்கணக்கான சகோதரிகள் அவளோடு காத்துட்டு இருக்காங்க. அவங்கள நான் ஏமாற்ற விரும்பலை. அதனால் நீங்கள் கேட்குற எல்லா வீடியோஸும் வந்துட்டே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸையும் எங்களுக்கு தனித்தனியாக தச்சு காமிங்கன்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி புதுசாக இப்போ புதுசாக சொல்லியிருக்காங்க. புதுசாக சொன்னாலும் ரொம்ப நாளாக சொல்கிறாங்க. எப்படின்னா, நான் எல்லா சைஸும் போட்டிருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு பயிற்சியும் கொடுத்துட்டு வரீங்க, ஒரு சைஸை ஒரு ஒரு வாரமாக தச்சு எங்களுக்கு பாட் பாட்டாக தச்சு எங்களுக்கு காமிச்சிங்கன்னா நீங்கள் தைக்கிற அப்படியே பார்த்து ஃபாலோ பண்ணி நாங்கள் தைப்போம். இது வந்து பெரிய ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன், தயவுசெய்து எங்களுக்கு எல்லா சைஸும் இப்படி சொல்லிக் கொடுங்க, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விதம் எங்களுக்கு ரொம்ப புரியுது அப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அதாவது ஒரு சைஸ் எடுத்து இப்போ ஒரு ஒரு நாற்பத்தி ரெண்டு சைஸ் எடுத்தால் அந்த நாற்பத்தி ரெண்டு சைஸ் ஒரு ஒரு வாரமாக பாட் பாட்டாக தைச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். ஆனால் இதுலேயும் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் பெரிய விஷயம். இப்போ ஒரு நாற்பத்தி ரெண்டு சைஸ் நான் தைக்கிறேன்னா நாற்பத்தி ரெண்டு சைஸில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு பத்து பேர் இருந்தாங்க, பத்து பேரில் ரெண்டு மூணு பேருக்கு வேறு வேறு மாதிரி வித்தியாசங்கள் இருக்கும். கப் ஷேப் கொஞ்சம் ஒருத்தவங்களுக்கு பெருசாக இருக்கும், ஒருத்தவங்க கம்மியாக இருக்கும். ஒரு சில உடல் தளர்வு இருக்கும், ஒரு சிலர் நல்லா நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து கையில் சதை ரொம்ப இருக்கும், ஒரு சிலர் கையில் சதை இல்லாமல் இருக்கும், சிலர் கூணு விழுந்திருக்கும், சில பேர் பார்த்தீங்கன்னா சோல்டர் அகலமாக இருக்கும், ஸ்ட்ரெச்சர் நல்லா இருக்கும், சிலருக்கு வயிறு பெருசாக இருக்கும், உடம்பு வந்து சோல்டர் சின்னதாக இருக்கும், உடம்பு குருளாக இருக்கும், உடல் சரிவாக இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா புரியாதவங்க என்னன்னு நினைக்கிறாங்கன்னா, அண்ணா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு அன்றைக்கி அப்படி சொன்னீங்க, இப்படி இப்படி சொல்கிறீங்க, அதில் இப்படி சொன்னீங்க, இதில் அப்படி சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. என்ன பண்ணணும், உட்காந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். பார்த்தா அது எதனால் அந்த இதை மாற்றுறாங்க, இது எதனால் அதை குறைக்கிறாங்க கூட்டுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறச்சுன்னா புரிஞ்சிருச்சுன்னா அப்போது அந்த உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி வித்தியாசங்களை நமக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். புரியுற வரைக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது புரியாமல் மேலாட்டம் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியாது. இதை நான் பல டைம் சொல்லிட்டேன். இதை மேலாட்டமாக பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லிடுறீங்க. இதில் ரெண்டு இன்ச்சு குறைக்க சொன்னீங்க, இதில் ஒரு இன்ச்சு குறைக்க சொல்கிறீங்க, அதில் ஒன்றரை இன்ச்சு வைக்க சொன்னீங்க, இதில் ஒரு இன்ச்சு வைக்க சொல்கிறீங்க, இதில் வந்து பதிமூன்றைக்கு எட்டு வைக்க சொன்னீங்க, இது ஏழரை வைக்க சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி வித்தியாசங்கள். ஆனால் காமனாக கொடுக்குற மெஷர்மெண்ட் இருபத்தெட்டுலேருந்து ஐம்பது சைஸுக்குரிய சார்ட் தனியாக நான் கொடுத்துருக்கேன், ரைட்டா? அது தனியாக கொடுத்துருக்கேன். அது காமனாக எல்லாருக்குள்ள அளவு. அதாவது ஒரு ஒரு இந்த சைஸுக்கு உடல் அமைப்பு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு அது பொருந்தும். ஆனால் அந்த உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க உடல் வித்தியாசப்படும் இல்லையா? கை தை தனியாக, ஷோல்டரு, இடுப்பு, வயிறு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் கட்டிங் பண்ணி தைக்கணும். அப்போ அந்த விஷயங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் வரும். அதை நான் தனித்தனி பதிவாக போடுறேன். அதில் தான் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்னைக்கு பதிவில் இந்த விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு கடை வச்சிட்டீங்கன்னா அதை பின் வாங்காதீங்க, பயப்படாதீங்க. அதனால ஒன்றும் உங்களை கழுத்தெல்லாம் வெட்டி கொண்டு போய் வச்சிட மாட்டாங்க, போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட மாட்டாங்க. ஒரு தவறு நடந்துருச்சுன்னா அதை திருத்தி கொடுங்க. ஒரு ஜாக்கெட் துணி தானே, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சுடிதார் தானே, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை பிரித்து சரி பண்ணக்கூடிய அளவுக்கு அதில் மெட்டீரியல் தாராளமாக நம்ம விட்டு தான் வெட்டுறோம். அது சரி பண்ணி கொடுங்க.
சப்போஸ் அதில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எதுவும் தப்பாக முன்ன பின்ன வந்துருச்சுன்னா அவங்கள்ட்ட பேசி அதை எப்படி மாற்றி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைன் பண்ணிங்கனாலே அதை அழகாக மாற்றிட முடியும். அதே நான் உங்களுக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், தப்பாக வெட்டிட்டா கூட அதை டிசைன் பண்ணிட்டோம்னா அழகாக அதை மாற்றிட முடியும். இதில் நம்ம இது வந்து ஒரு கலை திறமை தான். இதை வந்து ஐயோ வெட்டிட்டேனே அவ்வளோதான் போச்சு முடிஞ்சிச்சு மூஞ்ச தொங்க போட்டு அப்படியே உட்காந்துருது அப்படி கிடையாது. அதை ஒரு தப்பாக வெட்டிட்டோம்னாலும் அதை அந்த சட்டையை அவங்க கேட்டதை விட பல மடங்கு வித்தியாசமாக சூப்பராக மாடலாக தச்சிட முடியும். ரைட்டா? அந்த மாதிரி வித்தையை கற்றுக்கோங்க. அது தெரியாமல் போட்டு தப்பாக வெட்டிட்டுலாம் போட்டு பயப்படுறது, எனக்கு இந்த வேலையே வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது, கடையை கூட்டிகிட்டு போகிறேன் வீட்டுக்கு, நான் போகிற ஊருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. ஏன்னா இது எல்லா விஷயத்துக்கும் தடங்களாக போய் நிற்கும். ஏன்னா வருமானத்துக்கு தடையாயிடுச்சுன்னா மற்ற எல்லா விஷயமும் ஃபெயிலியர் தான் இல்லையா? முதல் முதல்ல நம்மளுக்கு வருமானம் தான் அடிப்படை தேவை. பணம் அது அளவுக்கு அதிகமாக தேவைங்கிறது ரெண்டாவது விஷயம். நம்மளோட அத்தியாவசிய தேவைக்கு வந்து பணம் கண்டிப்பான முறையில் தேவை. அப்போ அதுக்குண்டான வேலைகளை நம்ம தைரியமாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா படிப்படியாக முன்னேறும் போது அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகிட்டே போகும். ஆனால் நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டு போட்டுட்டீங்கன்னா அது அதோட ஸ்டாப் ஆகிடும். நாள்பட நாள்பட தான் அது தெளிவாகிட்டே போகும் இல்லையா? தெளிவாக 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 ரொம்ப பெட்டர் ஆகிடுவீங்க. அந்த பாப்பாட்ட அவங்ககிட்ட கொடுத்தா சூப்பராக தப்பாங்க, அந்த அக்காட்ட கொடுத்தா சூப்பராக தப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடும். அதனால் எதையும் நினச்சி பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் இந்த அண்ணன் இருக்கிறேன். அதாவது உங்களுக்கு தையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் என்னோட வாட்ஸ்அப்லேயும் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி பதிவு மூலியமாகவும் உங்களுக்கு சொல்கிறேன். அது போக உங்களோட தேவைகளை கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதுவும் நான் உங்களுக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி கைத்தொழிலை விட்டுறாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப கண்டிஷனோட சொல்கிறேன். ரைட்டா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க இந்த தொழிலை, தெரிஞ்சவங்க கைவிட்டுடாதீங்க. இதைத்தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க ஒரு நாள் இதை கைவிட்டுடாதீங்க. இதை கைவிட்டுட்டீங்கன்னா உங்களை கை கொடுத்து தூக்குறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ரைட்டா? ஏன்னா நம்மளை கை கொடுத்து தூக்கி வாழ்நாள் முழுக்க நம்மளை காப்பாற்றுவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற ஏதாவது ஒரு கைத்தொழில் மட்டும்தான். அதுக்கு குறிப்பு இந்த தையல் தொழில் மட்டும்தான். வேறு வேற எதுவும் அடித்து சொல்ல முடியாது. எல்லா தொழில்கள்லையும் லாபம் வரத்தான் செய்யும். ஆனால் இந்த தொழிலில் மட்டும்தான் மன அமைதி, தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடினமான உழைப்பு, அதாவது உடல் சோர்வுலாம் இல்லாமல் ஒரு சாந்தமான முறையில் சந்தோஷமாக நம்ம தைக்க முடியும். நீங்கள் தச்சுக்கிட்டே இருங்களேன், தைக்க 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 அந்த மிஷின் நம்மளுக்கு ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸாக, அது என்ன ஆகும்னா மிஷின்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு நம்மளோட பழக்க வழக்கங்கள் கூடிடும். மனுஷங்களை பிடிக்காம அந்த மிஷின் மேலே அதிகம் ஆர்வம் வந்துடும், பாசம் வந்துடும். ஏன்னா நம்மளுக்காக எப்போ கூப்பிட்டாலும் உட்காந்து நம்மளுக்காக துணை நின்று தச்சு சம்பாதிக்கக்கூடியதுக்கு அது ஒன்று தான் நம்ம கை கொடுக்கும் இல்லையா? எந்த நேரம் உட்காந்தாலும் நமக்கு தச்சு சம்பாதிக்க முடியும். நேரங்காலமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் அது நம்மளுக்காக காத்துட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வந்து என் மேலே உட்காந்து இங்கே தைக்க போறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும்போது அந்த மாதிரி மிஷினை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறதுனால எந்த ஒரு குறையுமே கிடையாது. ஒரு சில முட்டாள்கள்லாம் சொல்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன், இந்த ஜோசிக்காரங்களாம் அந்த வீட்டில் மிஷின் எல்லாம் வச்சுருந்தாங்கன்னா குடும்பம் பிரிஞ்சிடும், பொண்டாட்டி பிரிஞ்சிருவாங்க. அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்குது.
ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. ஒருத்தவங்க வீட்டில் தையல் மிஷின் இருந்தால் தான் அவங்களோட வாழ்வாதாரமே நல்ல முறையில் போகும் அப்படிங்கிற ஒரு சின்ன அடிப்படை விஷயங்கள் கூட அதை தெரியாமல் போட்டு எல்லாரையும் குழப்பிட்டு இருக்கிறாங்க. நான் அவங்க விஷயத்துக்கு நான் வரல, நீங்கள் உங்களோட விஷயத்துலேருந்து மாறாதீங்க. தையல் தொழில் தையல் மிஷின் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு காலம் பூரா நம்ம நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுக்குன்னு ஒரு கைத்தொழில் இருக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் இருக்கும். ரைட்டா? மற்ற தேவையில்லாத மற்ற விமர்சனங்கள் வந்து பேசுவாங்க, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பேசுவாங்க, நம்மளுக்கு தேவையில்லை. ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் முடிவு நம்ம தான் எடுக்கணும், அறிவு நம்ம கையில தான் இருக்கணும். எல்லாரும் முடிவு, அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விமர்சனம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆலோசனை சொல்லுவாங்க, முடிவு நம்ம எடுக்கிறதுக்கு தான் இருக்கணும். ரைட்டா? எல்லாரும் சொல்றதும் கேட்டுக்கோங்க, அதில் நல்ல கருத்துக்களை எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, தப்பான விஷயங்களை சொல்லி குழியில தள்ளுறவங்க அதை விட நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதில் ஒரு சில நல்ல விஷயங்களை பிறக்கி நம்ம மைண்டில் எடுத்துக்கிட்டு தேவையானப்ப யூஸ் பண்ணிக்கணும். முடிவுகள் நம்ம தான் எடுக்கணும். அப்போ தான் அதில் ஏதாவது ஒரு ஃபெயிலியரோ இல்லை தோத்துட்டோமோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும்போது இதுக்கு நாம தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி சரி பண்ணணுங்கிற ஒரு அறிவு நம்மளுக்கு வரும். ரைட்டா? இல்லைன்னா அவன் சொன்னா அதனால தான் இப்படி ஆயிட்டேன், இவன் சொன்னா அதனால தான் இப்படி ஆயிட்டேன், இவங்க எல்லாரும் சொல்கிற பேச்சை கேட்டு நான் இப்படி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி மற்றவங்க மேலே பழிய போட்டுட்டு நாம தப்பிக்கிறோம்னு நினச்சோம்னா அந்த இடத்துல இன்னும் நம்ம குழிக்குள்ளே தான், அதாவது இன்னும் ஒரு டவுனாக போய் நிற்போம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ரைட்டா? இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு அறிவையாக தெரிஞ்சாலும் சரி, இல்லை ஒரு நல்ல ஆலோசனை தெ எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல சிந்தனை எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயன்படக்கூடிய நல்ல விஷயங்களை இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சோர்வாக இருக்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் அந்த இந்த பதிவு மூலயமா அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தைரியமாக இருக்க சொல்லுங்கள், தைரியமாக கடை திறங்க. திறந்ததுக்கப்புறம் நல்லா தைரியமாக ரன் பண்ணுங்க. ஒரு நாளும் அந்த கடையை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ரைட்டா? இது திரும்ப திரும்ப நான் சொல்கிற விஷயந்தான். தெரியாதவங்க தையல் தொழிலை கற்றுக்கோங்க, தெரிஞ்சவங்க இந்த தொழிலை கை விட்டுடாதீங்க. ரைட்டா? அப்புறம் திரும்ப உங்களை கை கொடுத்து தூக்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகேவா? அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுக்குரிய ப்ளவுஸையும் நான் தனித்தனியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது இல்லாமல் நிறைய ஃப்ராக் வேறு கேட்டிருக்கிறீங்க, யூனிஃபார்ம் கேட்டு யூனிஃபார்ம் அப்படியே பாதியிலே பிரேக் பண்ணிவிட்டு அதுவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். எல்லா விஷயங்களும் உங்களோட தேவைகளுக்காக நான் முயற்சி பண்ணி எல்லாத்தையும் போடுறது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை எல்லாத்தையும் வரிசையாக நீங்கள் பார்க்குறதுக்கு அவளோட காத்துட்டு இருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அடுத்த பதிவில் பார்ப்போமா? ஓகேவா? பாய்.